வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகளுக்கான வானிலை தொடர்பான கேள்விகளுக்கான விடையும் பொதுமக்களுக்கு இருந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கான விடையுமாக விரிவான வானிலை ஆய்வறிக்கை. 2025 ஏப்ரல் 28 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 26ஆம் தேதியிலிருந்து மழைப்பிடிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறும் என்றும், 27, 28 டெல்டாவிற்கும், 28க்கு மேல் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் கர்நாடக எல்லையோரத்திற்கும் தொடங்கும் என்ற அறிவிக்கப்பட்டபடி 27ஆம் தேதி நேற்றே திருவள்ளூர் மாவட்டத்தின் திருத்தணி சுற்றுவட்டார பகுதிகளுக்கும், திருவண்ணாமலை மற்றும் வேலூர், திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளுக்கும், ஏன் மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளுக்குமே நேற்றைக்கு தொடங்கிவிட்டது. எதிர்பார்த்தது போலவே இன்றைக்கும் பட்டுக்கோட்டை பேராவூரணி சுற்றுவட்டார மழை மூன்றாவது நாளாக மழை. அதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்ட கடலோரம், காரைக்கால் பகுதி, மேலும் கடலூர் கடலோரத்தில் கடற்பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. இதுவெல்லாம் வரக்கூடிய நாட்களிலே இடி மழைப்பொழிவை தீவிரப்படுத்துவதற்கும் பரப்பை அதிகப்படுத்துவதற்கும் உள்ள சாதக அமைப்பாகும். ஆகவே தென் மாவட்டங்களுக்கு மட்டும் மழைப்பொழிவை கொடுத்து வந்த நிலையில, ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுத்த நிலையில ஓய்ந்திருந்த கர்நாடக எல்லையோர மழை, டெல்டா மழை எல்லாம் மீண்டும் தொடங்கும் என்ற அடிப்படையில் தொடங்கிவிட்டது. தொடக்கம்தான் இது. ஆகவே ஒதுக்கிக் கொண்டே இருக்கிறதே, நமக்கு பெய்யவில்லையே என்கின்ற கேள்வி நிறைய வருகிறது. அவர்களும் மனவேதனையுடன் ஒரு மழை பெய்து விடாதா? ஒன்றே ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். 26ஆம் தேதி 27ஆம் தேதி தொடங்கணும்னா தொடங்கிருச்சு. அப்போ இருக்கக்கூடிய நாள் எல்லாமே மழைன்னு தான் சொல்லியிருக்கிறோம். இனிமே வெயிலுக்கிடையே கோடை மழை, மழைக்காலம் கிடையாது. வெயிலுக்கு பின் புழுக்கத்திற்கு பின் கோடை மழை பொழிவு பொழிய போகிறது. நேற்றைக்கே வேதாரண்யம், தோப்புத்துறை, புஷ்பவனம், தேத்தாக்குடி போன்ற பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு, 2 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு தோப்புத்துறை. இப்படி படிப்படியாக இப்பொழுதுக்கு இந்த பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோடியக்கரை முனையில் மழை தொடங்கியிருக்கு. அதே போல கடினல் வயல் உள்ளிட்ட தெற்கு கடலோர பகுதிகளிலையும் மழை தொடங்கியிருக்கு. இனிமேல் படிப்படியாக டெல்டாவிலே மழைப்பொழிவு மதியம் மற்றும் அதிகாலை நேரத்தில் கண்டிப்பாக இருக்கும். தென் மாவட்டங்களில் மதியம் வந்துவிட்டால் மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கினோம். மாலை இரவிலே கனமழை பொழிவை காத்திருக்கு தென் மாவட்டங்களுக்கு. அதனைத் தொடர்ந்து இதுவரைக்கும் நீலகிரி மாவட்டத்திற்கு மேற்கு பகுதியில் மட்டும் மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் ஈரோடு மாவட்ட ஒட்டிய பகுதி, கோயம்புத்தூர் பகுதி, திருப்பூர் பகுதி இங்கெல்லாம் ஓய்ந்திருந்த நிலையில் மழைப்பொழிவு நேற்றைக்கே ஆங்காங்கே ஆங்காங்கே பிட்டு பிட்டா தொடங்கியிருக்கு. இது எதிர்பார்த்ததை விட முன்கூட்டியே தொடங்கியதுனால அதனால நம்பிக்கை உங்களுக்கு வேண்டும், மழை வரப்போகிறது என்பது. அறுவடை விவசாயிகளுக்கு மட்டும்தான் சற்று அச்சுறுத்தல். விரைந்து அறுவடையை முடித்துக் கொள்ள வேண்டும். இனிமேல் மழைப்பொழிவு மதியம் வந்துவிட்டால் பரவலாகிவிடும். மாலை இரவுல கனமழை காத்திருக்கிறது. அதாவது ஏதேனும் ஒரு இடத்துல மழை உருவாகும், ஒரு மையத்தில் கனமா பொழியும், அதன் சுற்றுவட்டாரம் அப்படியே கொஞ்சம் குறையும். நகரும் இடத்துல கொஞ்சம் கனமா பெய்ய அப்படியே செயலிழந்துடும். அப்படித்தான் இருக்கும் மழை. ஒரு ஊர்ல உருவாகும் பொழுது அந்த இடத்தில் கனமாக பொழியும், அப்படியே கொஞ்சம் பரவி நல்ல மழை பிடிப்பை கொடுக்கும். அருகிலே அதன் சுற்றுவட்டாரம் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் அடுத்தடுத்த நாள்களிலே அந்த இடத்தில் பெய்யாது, பெய்யாத இடங்களுக்கு பொழியும். ஆகவே மழைப்பொழிவு வந்தது பொய்த்து விட்டு போகிறதே என்கின்ற மனக்கவலையை விட்டுவிடுங்கள். ஆகா, கோடை மழை தொடங்கிவிட்டது, நமக்கும் பெய்ய போகிறது, அங்கே பெய்து விட்டது, இங்கே பெய்து விட்டது, நமக்கு பெய்யவில்லையே என்கின்ற மனக்கவலையை போக்கிவிட்டு அங்கே வந்து விட்டது, இங்கே வந்து விட்டது, நமக்கும் வரப்போகிறது என்ற நம்பிக்கையுடன் இருங்கள். கண்டிப்பாக மழை வரும். இனிமேல் எல்லா நாளும் மழை தான். கோடை முழுவதும் இந்த மே மாதம் வரக்கூடிய மே மாதம் முழுவதுமே மழைக்கால வாய்ப்பு தான் அதிகம். வெயிலை பொறுத்த வரைக்கும் பெரிதாக தெரியாது, புழுக்கமும் வியர்வையும் மட்டுமே இருக்கும். தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, காரைக்கால் இதற்கு வடக்கே உள்ள மாநிலங்களுக்கு தான் வெயில். அதுவும் ஆந்திர பிரதேசத்தை விட கர்நாடகாவின் தெற்கு பகுதியை விட வடக்கே கூடுதலாக இருக்கும். தெலுங்கானா ஆந்திர பிரதேசத்தை விட கூடுதலாக இருக்கும். அதை விட மகாராஷ்டிரா கூடுதலாக இருக்கும். மகாராஷ்டிரா விட மத்திய பிரதேசம் கூடுதலாக இருக்கும். மத்திய பிரதேசத்தை விட ராஜஸ்தான் மற்றும் குஜராத் கூடுதலாக இருக்கும். ராஜஸ்தான்லேயே பாகிஸ்தான் எல்லையோரம் கூடுதலாக இருக்கும். பாகிஸ்தான் எல்லையோரத்தை விட பாகிஸ்தான் கூடுதலாக இருக்கும். இப்படித்தான் டெல்லிக்கே அனல் காற்று, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் எல்லாமே. ஆக டெல்லியை தாண்டி சண்டிகர் வரைக்கும், உத்தரகாண்ட் வரைக்கும் கூட இந்த வெயிலோட தாக்கம் இருக்கிறது. ஆனால் காஷ்மீருக்கு வெயில் இருக்காது. இருந்தாலும் இது சராசரிக்கு கூடுதல் வெயில் தான் காஷ்மீருக்கு, உத்தரகாண்டுக்கும். ஆனால் டெல்லிக்கு தெற்கே தென்மேற்கே எல்லாம் பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் பஞ்சாப் உட்பட கடும் அனல் வெயில் வாட்டை இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அக்னி நட்சத்திர காலம் அக்னி என்ற பெயரளவில் தான் இருக்கும். சராசரி வெப்பம் இருக்கும். அதிகபட்சமாக 104 டிகிரிக்கு மேல் போக வாய்ப்பில்லை.
ஏதேனும் ஒரு நாள் போனால் 108 டிகிரி ஒரு நாள் போகலாம், அதுவே வாய்ப்பு ரேர். அதுவே நான் அதிகபட்சமாக சொல்லியிருக்கேன். கடந்த ஆண்டு ஈரோட்டிலே 112 டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் எட்டியது, மாத கணக்கில் இருந்தது. அந்த மாதிரியெல்லாம் இந்த ஆண்டு வெப்பம் இருக்காது. கோடை மழைப்பொழிவு மதியம் வந்துவிட்டால் மழை வந்துவிடும். அதிகாலை நேரத்தில் கடலோரம் இருக்கும், உள்ளே மதிய மாலை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் மாலை இரவு நள்ளிரவு அதிகாலையில் இருக்கும். கேரளா கர்நாடகாவிலே கனமழை இருக்கும். தெலுங்கானா ஆந்திர பிரதேசம்லாம் ஒடிசா வரைக்கும். ஆகவே அக்னியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிலே இருக்காது. மழைப்பொழிவு புழுக்கத்திற்கு பின் வியர்வைக்கு பின் மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது நாளுக்கு நாள் பரப்பில் அதிகரிக்கும். மழைக்காலம் போல் ஒரே நேரத்தில் எல்லா இடங்களுக்கும் பொழியாது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழைப்பொழிவு உருவாகி அங்கொன்றும் இங்கொன்றுமாக பொழிந்து அப்படியே செயலிழக்கும், மீண்டும் வேறொரு இடங்களில் உருவாகும். அப்படித்தான் ஒதுக்கி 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 கோடை மழைப்பொழிவு காற்று சுழற்சி காரணமாகவும் காற்று குவிதல் காரணமாகவும் இரு காற்று இணைவு காரணமாகவும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கு. அந்த மாவட்டத்தை அதை சொல்லி கொண்டு போனால் பெரிய அளவிலே அறிக்கை பெரிதாகிவிடும். ஆகவே பல்வேறு காரணங்களால் மழைப்பொழிவு கண்டிப்பாக கொடுக்க இருக்கிறது. அது கேரள எல்லையோரம் ஒரு காரணம், தமிழ்நாட்டில் வங்கக்கடலோரம் ஒரு காரணம், வடகடலோரம் ஒரு காரணம், தென்கடலோரம் ஒரு காரணம், இலங்கைக்கு ஒரு காரணம் என்று மழைப்பொழிவுக்கு இரு காற்று இணைவு தான் எல்லாத்திற்கும். ஆகவே இந்த செட்டிங் எங்கே செட் ஆகிறதோ அங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக மே முதல் வாரத்தை விட முதல் வாரத்தை விட ரெண்டாவது வாரம் 8ஆம் தேதியிலிருந்து இன்னும் கொஞ்சம் மழைப்பொழிவு கூடும். 11, 12லாம் வட உள் மாவட்டம், வடகடலோரம், கர்நாடக எல்லையோரெல்லாம் கனமழை காத்திருக்கு. தென் மாவட்டங்களுக்கு எப்பொழுதும் மழை உண்டு. தென் மாவட்டங்களுக்கு மழை இல்லாத நாள் இருக்காது பெரும்பாலும் மேல. தென் மாவட்டங்களுக்கு மழை இருந்து கொண்டே தான் இருக்கும். தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கும் கடலோர பகுதிகளுக்கும் இருக்கும். ஆகவே வட உள் மாவட்டங்களில் மதிய மாலையில் இருக்கும், இடிமழையாக இருக்கும். ஆகவே மழை ஏதோன்னு ஒரு காரணத்தில் இருந்து கொண்டே இருக்கும். அனைவருக்கும் மழை உண்டு. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது வாரத்திலும் மழை உண்டு. முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை. ஜூன் ஜூலையில் தென்மேற்கு பருவமழை, அணைகளை நிரப்பும் மழை, சராசரி கூடுதல் மழை எல்லாமே இருக்கிறது. நம்பிக்கையுடன் இருங்கள். அறுவடையை விரைந்து முடித்திடுங்கள். நன்றி.